இது வரலாற விட பெரிய தகராறா இருக்கும் போல் ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய பிறந்த நாளைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் போல் எனக்கு லேச குடலை புரட்டிடுச்சு அப்ப கூட பாருங்க என்னுடைய பெயர் பர்வின் சுல்தான் என்னுடைய படிப்பு ஆஹா ஓஹோ ஆ ரைட்டு நான் எழுதிக்கிறேன் அங்கே எழுதக்கூடாது இங்கே எழுதணும் அங்கே கூட கரெக்ட் தானே பார்த்தீங்களா இங்கே எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும் அது தப்பாயிரும் இங்கே எழுதுனா தான் மூளை வாத்தியார் பேசலை பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க எவ்வளோ எவ்வளோ சிந்தனையாளர் எவ்வளோ அறிவாளர் அப்படின்னா வச்சுருக்காங்க உண்மையிலே மனசுங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் இப்போ பேர் நான் இருக்கு இந்த வர்ற மாதிரியில் பூரா இல்லை போறா அங்கே அங்கே வேற போயிட்டு வந்தேன்னா தலைவரை போய் பார்த்தாங்க அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரை உலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்கத்தங்க அவர் இளையராஜாவின் மோதங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு டேரக்ட் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால் அந்த படம் நழுகுச்சுங்கிறது இன்றைக்கி அவர் தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டேரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய டேரெஸ் எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் படத்தை முடிச்சுடுவார் அவர் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அவர் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு ஏ பி நாகராஜன் ஒரு டிஆர் பந்துலு இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் இன்னைக்கு அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா கலைஞர்யாவை பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல்வர் மாண்பு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்போ அடடடா இதெல்லாம் வந்து இவங்க மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும் போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதியுது மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்கே பிள்ளைய சொன்ன எடுபடாது அவர் சொல்கிற போது அந்த அந்த வரியில சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரையா இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாள்ல சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி வச்சிருக்காரு பாருங்க கலைஞர் ஐயா அவர் சொன்னார் பார்த்தீங்களா ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன் பேரை மாத்தன் இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாத்தவேன் பேரை மாத்த மாட்டேன் அவரு அவர் அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் பேப் பண்ணலாம் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு ஆனா அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பியிருக்காரு அவருக்கு அதுதான் ஐயா கலைஞர் இப்ப நான் இப்ப இங்க வர்றதுக்கு முன்னால அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது சாதாரண மாத்தி சேகர் சேகர்பவன்னு துண்டு ரெண்டு தான் பேச்சு யாருக்கு அஞ்சாத சிங்கம் மன வலிமை தைரியம் எத்தனையோ சிறப்பான அமைச்சர்ல இது ஒரு சிறப்பு சிறப்போ சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லி இப்படிப்பட்ட ஒரு அறநுறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தார் எல்லா கோயிலையும் விளக்க அவ்வளவு கோயில் அப்படி பிரகாசமா இருக்கு இந்த மாதிரி இருக்கு ஜெகஜோதியா இருக்கு அவ்வளவு அழகா அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளவு அழகா அவரு எனக்கு கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சொத்து பூரா ஆட்டையை போட்டு போறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைங்க ஆனா காட்டு பரமக்குடின்னு ஒரு கோயில் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பில்லை காண கிளிக் பண்ணுங்க